வணக்கம் அன்பு நண்பர்களே, முருகன் திருவருள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் அட்சய திருதியத்தின நல்வாழ்த்துக்கள். முருகன் திருவருள் யூடியூப் சேனலோட முதல் ஷார்ட்ஸ் வீடியோ இலங்கையில் இருக்கக்கூடிய கதிர்காம கந்தன் திருக்கோயிலை பற்றின ஒரு தகவலோட ஆரம்பமாகுது. இலங்கையில் இருக்கக்கூடிய கதிர்காம கந்தன் திருக்கோயிலில் முருகப்பெருமான் திருவுருவப்படம் இருக்கிற ஒரு திரைச்சீலைக்கு தான் வழிபாடு செய்யப்படுது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த திரைச்சீலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கருவறையில் பழனிமலை முருகனை உருவாக்கின சித்தர் போகரால் செய்யப்பட்ட தங்கத்தகட்டில் வரையப்பட்ட முருகனுடைய யந்திரம் இருக்கிறதாக சொல்கிறாங்க. அந்த திரைச்சீலைக்கு பின்னாடி தான் அந்த கருவறை இருக்குது. ஏழு திரைகள் சிறைகள் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அந்த யந்திரத்திலேருந்து வரக்கூடிய அதிர்வலைகளை தாங்குகிற அளவுக்கு நமக்கு சக்தி குறைச்சல் அப்படிங்கிறதுனால ஒரு பாதுகாப்புக்காக அந்த திரைச்சீலைகள் தொங்க விடப்பட்டிருக்கு. இதனால அந்த அதிர்வலைகள் நமக்கு பயனுள்ள வகையில் நம்ம வந்து அடையுது. அதனால நம்மளுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் எல்லாம் அந்த திருத்தலத்தில் நிறைவேறுது. உங்கள் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு எதிர்பார்க்கிறேன்.